மேச ராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்றைக்கி எத்தனை பேர் எதிரி இருக்காங்களோ அவங்களோட நீங்கள் அடித்து துவம்சம் செய்வீங்க. இல்லை அவங்களோட நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸாக மாதிரி வந்து இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருப்பீங்க. நீங்கள் இப்போ வேலையில் இருக்கீங்க, இல்லை ப்ரொமோஷன் கிடைக்குன்னா எல்லாம் இன்றைக்கி வந்து நடக்கும். வேலையில் இருக்கும்போதே உங்களுக்கு இன்னொரு வேலை கூட வந்து வந்து கிடைக்கலாம்.
மிதுன ராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்றைக்கி ஏதாச்சும் தொல்லைகள் வந்துக்கிட்டே இருக்கும்.
இன்னொரு வேலைன்னா இது அந்த வேலையை வந்து டபுள் அமௌண்ட்டு இல்லாட்டி ட்ரிபிள் அமௌண்ட் வந்து அவங்க உங்களுக்கு பே பண்ணுவாங்க.
இல்லை நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, இல்லை வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஏதாச்சும் பிரச்சனை வந்து கேஸ்.
அந்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு நல்லா இருக்குது. இன்றைக்கி உள்ள வந்து ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷபராசி நண்பர்களே, நீங்கள் இப்போ வெளிநாட்டு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃப்ளைட் ஏறிடுவீங்க. இல்லை நீங்கள் இப்போ வந்து வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு அங்கேயே குடியுரிமை கொடுத்துருவாங்க. அதுக்கு தான் அப்ளை பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து குடியுரிமை கொடுத்துருவாங்க. இன்றைக்கி வந்து நிறைய என்ன இது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய நல்ல தகவல்கள்லாம் வரும். இப்போ பெரியவங்க மூலமாகவோ இல்லை மூத்தவர்கள் வந்து மூலமாகவோ வந்து பணம் வரலாம். இன்றைக்கி நாளே நல்லாயிருக்கும். இன்றைக்கி ராசி நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி நண்பர்களே, உங்களுக்குமே ஏதாச்சும் பிரச்சனை வரலாம். நீங்கள் இப்போ வேலை பார்த்துருக்கீங்கன்னா வேலையில் ப்ரெஷரு இல்லை டென்ஷன் வரலாம். ஏதாச்சும் உங்களுக்கு எங்கே இருந்தாலும் தொந்தரவு வந்துகிட்டே இருக்கும். அதே மட்டும் வண்டி வாகனத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. ஏதாச்சும் வேலை வைக்கும், இல்லாட்டி சின்ன சின்ன என்ன விபத்துக்கள் வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து பத்திரமா கவனமாக இருந்துக்கோங்க. இன்றைக்கி உள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி நண்பர்களே, இன்றைக்கி நாள் எப்படின்னா பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். எந்த செயலில் வந்து செய்கிற மாட்டாலும் பொறுமையாக செய்யணும். ஆனால் நீங்கள் செய்கிற செயல் வந்து இன்றைக்கி நல்லபடியாக நடந்து முடிக்கும். ஆனால் வந்து பொறுமையாக வந்து செய்யணும். சின்ன சின்ன விஷயத்தை கூட கோவப்படுவீங்க, அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாள் வந்து நல்லா தான் இருக்குது. ஆனால் நீங்கள் எதுக்கும் கோவப்படாமல் பொறுமையாக ஹேண்டில் பண்ணால் கரெக்டாக இருக்கும். எல்லாம் வந்து இன்றைக்கி நல்லபடியாக நடந்து முடிக்கும். இன்றைக்கி உள்ள ராசியா நிறம் இது வயலட் நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்றைக்கி வந்து நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்கன்னா வேலையில் ப்ரெஷர் இருக்கும். ஏதாச்சும் வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி கொஞ்சம் கடன் சுமை அதிகமாகும். நீங்கள் வந்து கடன் கூட இன்றைக்கி வந்து வாங்கலாம். இல்லை வீட்டு கடன் கொஞ்சம் அதிகமாகலாம். இன்றைக்கி நாள் கொஞ்சம் வந்து டல்லாக இருக்குது உங்களுக்கு. இது பார்த்து இருந்துக்கோங்க. இன்றைக்கி உள்ள வந்து ராசியா நிறம் பச்சை நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் பெரிய பெரிய ஆளுகெல்லாம் மீட் பண்ணலாம். அதனால உங்கள் மனசு சந்தோஷப்படலாம். இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே மகிழ்ச்சியாக தான் இருப்பீங்க. பெரிய பெரிய வந்து விஐபிகள் முக்கியமான ஆளுங்கெல்லாம் சந்திப்பீங்க. அவங்க மூலமாக நல்ல செய்தி வரும். ஆனால் இன்றைக்கி இது சளி ஜுரம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது. அதனால கொஞ்சம் க கண்ட்ரோலாக இருந்துக்கோங்க. இது கூலிங்கான ஐட்டம்லாம் சாப்பிட வேண்டாம் இன்றைக்கி. இன்றைக்கி உள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்றைக்கி வந்து ரத்த சொந்தம் மூலமாகவோ இல்லை அண்ணன் தம்பி இல்லை சகோதரி மூலமாகவோ இவங்கள எல்லாருமே நீங்கள் சண்டை போடாமல் இருக்கணும். ஏன்னா சண்டை வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மட்டும் பிபியும் ஹையாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து கோவம் வர்றதுனால, அதனால் உடம்ப பார்த்துக்கோங்க. இன்றைக்குள்ள ராசியா நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, நீங்கள் இன்றைக்கி மன அமைதியாக இருந்துக்கணும். ஏகப்பட்ட நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸு வந்து சர்க்கிள் இன்றைக்கி அதிகமாகும். இல்லை வந்து பழைய ஃப்ரெண்ட்ஸு இல்லை ஸ்கூல் லைஃப்பில் உள்ள ஃப்ரெண்ட்ஸு நீங்கள் வந்து மீட் பண்ணுவீங்க. அவங்களோட வந்து பழைய நினைவுகள்லாம் வந்து பேசி மகிழ்வீங்க. இன்றைக்கி நாள் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். இன்றைக்கி உள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து கண்ணில் ஏதாவது கோளாறு வரலாம், இல்லை பல்லில் ஏதாவது பிரச்சனை வரலாம், பல் எடுக்கிற மாட்டம் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஆனால் குடும்பத்தில் வந்து நல்ல விஷயம் நடக்கலாம். ஆனால் செலவுகளை மட்டும் கொஞ்சம் கட்டுக்கடங்காமல் போயிட்டு இருக்கணும். இன்றைக்குள்ளே வந்து ராசியா நிறம் சிவப்பு நிறம். மகராசி நண்பர்களே, நீங்கள் இன்றைக்கி வேலையில் இருக்கலாம். அதிகமான அந்த வேலையில் ப்ரெஷர் வந்து கொடுக்கலாம். அதனால் உங்களுக்கு கோபம் வரலாம். அதனால் அதிகமான சுமைகள் இன்றைக்கி நீங்கள் தாங்குற மட்டும் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து வந்து பத்திரமா வந்து கையாளுங்க. ஆனால் இன்றைக்கி வந்து காசு கட்டுக்கடங்காமல் உங்கள் கையில் புழங்கும். அதை எப்படி செலவு பண்ணுறதுன்னு வந்து எவ்வளோ நீங்கள் வந்து முழிப்பீங்க. இன்றைக்கி உள்ள ராசியா நிறம் சிவப்பு நிறம். கும்பராசி நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்கு வந்து கவனம் தேவை. தூங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இரவில் பயணம் பண்ணுறதையும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். உடலில் கொஞ்சம் வந்து கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உடல்நிலை கொஞ்சம் எப்படின்னா சற்று இன்னும் மோசமாகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இரவில் வந்து பயணம் பண்ணுறதை நீங்கள் வந்து தவிர்த்திடுங்க. இன்றைக்கி உள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி நண்பர்களே, நீங்கள் இன்றைக்கி பெரிய வந்து விஐபி மூலமாக வந்து பாராட்டப்படுவீங்க. அதனால் ஒன்று உங்கள் இது மன மகிழ்ச்சி வந்து அதிகமாகும், சந்தோஷமாகும். அவார்டு கொடுக்குறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்கும் உங்களுக்கு. இன்றைக்குள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். நன்றி, வணக்கம்.